நினைவேந்தலை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கு மௌலவி தாவூத் சுலைமான் நூரைன் அவர்கள் வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كنت البركة بذاته ويا وعطرت الأواني بذكره. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையால் புனிதமான இந்த மஜ்லிஸிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்திலே பல நினைவுகள் இருக்கும். நினைவுகளோடு தான் மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகிறான். சில நினைவுகளை சுமந்து கொண்டு வாழுகிறான், சில நினைவுகளை தொலைத்து விடுகிறான். அப்படி இருக்கும் பொழுது மதரசாவினுடைய 9th page நாங்கள் எங்களுடைய செட்டு 2014 மதரசாவில் வந்து சேர்ந்தோம். 2021 வரைக்கும் அந்த 7 வருஷ பயணத்தில் மதரசாவினுடைய கேட்டில் இருந்து கடைசியாக இருக்கக்கூடிய கிணறு வரைக்கும் எல்லா இடத்திலும் பல்வேறு நினைவலைகளை நாங்கள் இன்றைக்கும் சேகரித்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு இடத்தை பார்க்கும் பொழுதும் ஒரு நினைவு வரும். மதரசாவினுடைய கேட்டை பார்த்தோம்னு சொன்னால், ஒன்றாம் ஜும்ராவில் மதரசாவில் என்னுடைய தாயார் என்னை சேர்த்து விட்டு என்னை பிரிந்து செல்லும் பொழுது அந்த கேட்டுக்கிட்ட நின்று நான் அழுதுகிட்டு இருந்த நினைவு இன்றைக்கும் என்னுடைய மனதிலே பசுமரத்தில் அடித்த ஆணியை போன்று பதிந்திருக்கிறது. மதரசாவினுடைய அந்த பில்டிங், ஹிப்ஸ் ஹால், தூங்கக்கூடிய இடம், ஹாஸ்டல், டைனிங் ஹால், இந்த ஆடிட்டோரியம், இப்படி எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு நினைவுகளை நாங்கள் சேர்த்து வைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது சில நினைவுகள் வாழ்க்கையினுடைய கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சில நினைவுகள் மறந்து போய்விடலாம். ஆனால் இந்த 7 வருடத்திலே நாங்கள் சேர்த்து வைத்த மிகப்பெரிய ஒரு நினைவு, ஒரு பொக்கிஷம் ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். அவருடைய நினைவை மட்டும் எங்களுடைய மனதிலிருந்து என்றைக்கும் மறக்காது.
நினைவில் இருந்து நீங்காத மாமேதை என்று ஹாஜியார் உஸ்தாதுடைய நினைவலைகள் குறித்து ஒரு புத்தகம் வெளியிட்டார்கள். அதுபோல ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் இன்றைக்கும் எங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார்கள், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலை செய்து கொடுக்கிறார்கள் என்கின்ற அவர்களுடைய நினைவோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு நம்மளை உருவாக்கியவர்கள் ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். ஒரு மதரசாவில் ஒரு ஆலிம் ஓதுகிறார் என்று சொன்னால் அவருக்கு இமாமத்து செய்ய தெரியும், தரிசு நடத்த தெரியும், தொழுகை வைக்க தெரியும். ஆனால் ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் இதையெல்லாம் தாண்டி ஒரு பன்முக திறமையாளர்களாக ஒவ்வொரு நூரையினையும் உருவாக்கி இருக்கிறார்கள், உருவாக்குவதற்காக அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் உருவாக்கியதனை வைத்து இன்றைக்கு நாம் இந்த சமுதாயத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். 3 வருட காலமாக அல்லாஹ்வினுடைய கிருபையால் இமாமத்து பணியில் சேர்ந்து 3 வருடம் ஆகிறது. இதுவரையிலும் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை, எந்த ஒரு குறைபாடும் இல்லை, யாரும் எந்த ஒரு கம்ப்ளைண்டும் சொன்னதே கிடையாது. பெருமைக்காக சொல்லவில்லை, நிதர்சனம் இது. அந்த அளவிற்கு ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 7 வருஷம் இங்கே முடித்துவிட்டு ஃபாசில் ஓதுவதற்காக பாண்டிச்சேரி மதரசாவிலே போய் சேர்ந்தோம். ஒரு வருடம் ஃபாசில் ஓதி முடித்தோம். பாண்டிச்சேரி மதரசாவிலே ஒரு வழக்கம் இருக்கிறது. மதரசா லீவு விட்டார்கள் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஃபைசல் உஸ்தாத் அவர்கள் ஓதி முடித்த அந்த இஸ்லாஹிகளுக்கு போன் செய்து, நீங்கள் என்ன ஹிதுமத்தில் இருக்கிறீங்க, என்னென்ன ஹிதுமத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களால் இந்த சமுதாயத்திற்கு என்ன பயன்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று விசாரிப்பார்கள். அதுபோல் இந்த வருடமும் போன் செய்தார்கள். போன் செய்து விசாரித்தார்கள். அவர்களே கேள்வி கேட்பார்கள், நாம் அவர்களுக்கு பதில் சொன்னால் போதும். என்ன ஹிதுமத்து செய்து கொண்டிருக்கிறீங்க? உஸ்தாத் இமாமத் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மக்தப் மதரசா நடத்துறீங்களா? ஆமா உஸ்தாத், மக்தப் மதரசா நடத்துறேன். நிஸ்வான் மதரசாவில் எதுவும் பாடம் நடத்துறீங்களா? ஆமா உஸ்தாத், நிஸ்வான் மதரசால பாடம் நடத்துறேன். மக்தப் மாணவர்களுக்கான தீனியாத் நடத்துறீங்களா? ஆமா உஸ்தாத், மக்தப் மாணவர்களுக்கான தீனியாத் நடத்துறேன். உங்க மஹல்லாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? உஸ்தாத், இளைஞர்களுக்கான தர்பியா வகுப்பு நடத்துறேன். உங்கள் மஹல்லாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? உஸ்தாத், பெண்களுக்கான பயான் நடத்துறோம். வாரத்தில் ஒரு நாள் பெண்களுக்கான பயான் நடத்துறோம். ஜமாத்துல் உலமாவில் நீங்க உறுப்பினராக சேர்ந்துட்டீங்களா? உஸ்தாத், எங்க வட்டாரத்தினுடைய ஜமாத்துல் உலமாவினுடைய செயலாளராக என்னைய தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்போ உஸ்தாத் கேட்டாங்க, பெரிய பெரிய ஆலிம்கள்லாம் இருக்கிறாங்களே, அந்த பொறுப்புக்கு நிறைய போட்டி இருக்குமே, இப்பதான் ஓதி முடிச்சு ஒரு 2 வருஷம் தான் ஆயிருக்குது, உங்களுக்கு எப்படி அந்த பொறுப்பை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க உஸ்தாத். அப்போ நானும் இதே கேள்வியை அந்த உலமாக்களிடத்தில், என்னை தேர்வு செய்த உலமாக்களிடத்திலே நான் கேட்டேன். அப்போ அவர்கள் சொன்னார்கள், உங்கள் மஹல்லாவிலே நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஹிதுமத்தை பார்த்து நாங்கள் வியப்படைகிறோம். அந்த ஹிதுமத் நம்முடைய வட்டாரம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை இந்த வட்டாரத்தினுடைய செயலாளராக நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு வட்டாரத்திற்கு செயலாளராக இருந்து அதிலே ஹிதுமத்து செய்யக்கூடிய அளவிற்கான தகுதிகளை நம்மிடத்திலே யார் உருவாக்கியது என்று நான் ஒரு நிமிடம் சிந்தனை செய்து பார்த்தேன். ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் கண்களுக்கு முன்னால் வந்து நின்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு மாணவனை ஒரு சமுதாயத்தினுடைய பணியிலே எந்த அளவிற்கு உயரத்திற்கு அவன் செல்ல வேண்டும் என்று ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் தம்முடைய மாணவர்களுக்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆரிஃப் மௌலானா சொன்னாங்க, ஹாஜியார் உஸ்தாதினுடைய இறுதி ஆசை என்னவாக இருந்தது என்று சொன்னால், நான் பாடம் நடக்கும் பொழுதே என்னுடைய உயிரை அல்லாஹு தாலா கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஹாஜியார் உஸ்தாதுக்கு ஆசை இருந்துச்சு. இன்னொரு ஆசை, ஒன்று, நான் நபியினுடைய மதினாவிலே வஃபாத்தாக வேண்டும். அதனாலேயே ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் மதினாவிற்கு சென்றார்கள் என்றால் போன உடனே திருப்பி வரமாட்டாங்க. ஒரு வருஷம் கம்பல்சரி மதினாவிலே இருப்பார்கள். அப்படி ஒரு முறை மதினாவிற்கு சென்று அங்கே இருக்கும் பொழுது ஹாஜியார் உஸ்தாதினுடைய உடல்நிலை மிகவும் குன்றிய நிலைமையில் இருந்தார்கள். இப்பயே முடிவு பண்ணிட்டாங்க, அல்லாஹு தாலா நம்முடைய துஆவினை கபூல் செய்து கொள்வான் என்று. ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட பெரும் பெரும் சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய உயிரை உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து வாழ்ந்து மரணித்த அந்த மதினாவில் வைத்து என்னுடைய உயிரையும் நீ கைப்பற்றிக் கொள்வாயாக என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பல்வேறு சஹாபாக்கள் துஆ செய்தார்கள். காரணம் என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், மதினாவிலே யார் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் கியாமத்து நாளிலே பரிந்துரை செய்பவனாக இருப்பேன், அவருடைய ஈமானுக்கும் நான் சாட்சியாளனாக இருப்பேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே வஃபாத்தாகுபவர்களுக்கு சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள் மதினாவிற்கு சென்றார்கள் என்றால் நீண்ட காலம் அங்கே தங்கி விடுவார்கள்.
இப்போ உடல்நிலை அவர்களுக்கு குன்றி இருக்கக்கூடிய நிலைமையிலே மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்கள், மருத்துவம் அளிக்கப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஷிஃபாவை தந்து விட்டான். அப்போ நமக்கு இங்கே மௌத்து இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், முடிவு செஞ்சு வச்சிருக்கிறான். அடுத்த இடம் எது? மதரசாவுக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி மதரசாவுக்கு வந்துட்டான். ஹாஜியார் உஸ்தாத் அவர்களிடம் கடைசியாக ஏழாம் ஜும்ரா முடித்த செட்டு எங்களுடைய செட்டு தான். அவருடைய கடைசி தருவாயில், நடக்க முடியாத தருவாயில் கூட அந்த ஸ்டிக்கு வச்சு நடந்து சிரமப்பட்டு வந்து எங்களுக்காக பாடம் நடத்தினார்கள். அதையெல்லாம் இன்றைக்கும் நினைத்து பார்க்கும் பொழுது எங்களுடைய கண்கள் கலங்குகிறது. அந்த அளவிற்கு தன்னை சமுதாயத்திற்காக முழுக்க முழுக்க அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். அவருடைய வாழ்க்கை நமக்கு என்றைக்கும் பாடமாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை நமக்கு என்றைக்கும் பாடமாக இருக்கிறது. அந்த பாடம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்தகம். அதிலே பல பாடங்கள் இருக்கின்றன. தொழில்துறைக்கு நண்பர் சாகுல் ஹமீது சொன்னது போல தொழில்துறைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். மார்க்க பணிக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். சமுதாய ஒற்றுமைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள். எல்லா துறைகளுக்கும் எல்லா துறைகளிலும் ஒரு மனிதன் பரிபூர்ணத்துவம் அடைய முடியும் என்றால் அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஹாஜியார் உஸ்தாத் அவர்கள்தான். அவர்கள்தான் நம்முடைய முன்மாதிரியாக இருந்து நம்மை வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தினை தருவானாக. அவர்களை கொண்டு நமக்கும் அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தினை தருவானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அடுத்ததாக நம்முடைய உஸ்தாத்.